ஒரு ஆள் தனிமையில தொழுகிறாரு, இமாம் ஜமாத் முடிஞ்சு தனியே தொழுகிறாரு. நம்ம மார்க்கத்தில் தொழுகையினுடைய நிபந்தனையில் ஒன்றுண்டா, தனியே தொழுதா முன்னுக்கு ஒரு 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 தடுப்பு வைக்கணும். ஏன்? நான் தொழுகிறேன், நீங்க யாரும் வந்துடாதீங்க என்று சொல்றாரு. ஒருத்தர் அவரை தொழுதுட்டு இவர் தொழுகிறதுக்கு முன்னால கவனக்குறைவாக அவர் கடந்து போறாரு. இவர் அங்க சிரிக்கவும் இல்லை, சத்தம் போடவும் இல்லை, தொழுகிறவரை எந்த தொந்தரவு செய்யவும் இல்லை, தொழுகிறவருக்கு முன்னால கடந்து போறாரு. இந்த விபரீதம் என்னண்டா, இந்த கடந்து போறாரே அவருடைய 40 வருஷத்துடைய நெல்லமல்கள் அழிக்கப்படும், இருந்து இல்லாமக்கப்படும். சும்மா சின்ன லேசி விஷயம் இல்லை இது. ஒருத்தர் பள்ளி என்று சொன்னாங்க, சொல்லி எச்சரித்து, அல்லாட மாளிகையில் சிரிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், சத்தமாக பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய ரசூல் வெறுத்த ஆகப்பெரிய விடயம்தான் பள்ளி வாயிலில் சத்தமாக தேவையில்லாமல் பேசுவது, சண்டை பிடிப்பதுன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா.